Tube Tamil வணக்கம். உலக தொழிலாளர் தினம் மே 1 இன்று உலகம் முழுவதிலும் கொடிகட்டி பறந்தது. ஆனால் இந்த தொழிலாளர் போராட்டமானது அடிப்படையில் பல தவறுகளை கொண்டிருக்கின்றது என்று டென்மார்க்கில் நடைபெற்ற மே தினங்கள் குறித்த ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. 1890 இருந்து 2025 வரையான கால பகுதியில் இந்த மே தினமானது தன்னுடைய கோரிக்கைகளில் எத்தகைய புதிய பரிமாணங்களையும் எடுக்கவில்லை என்றும், ஆலயத்தை சுற்றி வருடம்தோறும் போகின்ற தேர் போல இந்த ஊர்வலங்களும் சென்று கொண்டிருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். முதல் முதலாக தொழிலாளர் தினத்தை ஆரம்பித்த பொழுது இருந்த சம்பளத்திற்கும் இன்று தொழிலாளர் தினத்தில் இருக்கின்ற தொழிலாளர்களுடைய சம்பளத்தையும் பார்த்தால் சம்பள அளவானது 11 மடங்கு அதிகரித்து விட்டது. அதேவேளை அரசுகள் முன்னைய காலத்தில் இருந்த மனிதர்கள் சிறப்பாக வாழ்வதற்கான வசதிகள் சம்பளத்தை விட அதிக வேகமாக அதிகரித்து விட்டது. பல நாடுகளில் இந்த வேகம் மிக கூடுதலாக காணப்படுகின்றது. எனவே தொழிலாளர்களினுடைய சம்பளத்தை எடுத்துக்கொண்டால் இன்று டென்மார்க்கில் ஒரு குடும்பம், தொழிலாளர் குடும்பம் தான், அவர்கள் 1 மில்லியன் குரோனர்களை வருடத்திற்கு உழைக்கின்றார்கள். இலங்கையில் 45 மில்லியன் இலங்கை ரூபாய்களை உழைக்கின்றார்கள். இந்தளவு சம்பளம் அவர்களுக்கு இருக்கின்ற பொழுது அவர்களை ஏழை தொழிலாளர்கள் என்று கூறிவிட முடியாது. மேலும் தொழிலாளர்களில் நடுத்தர வர்க்க தொழிலாளர்கள், உயர் வர்க்க தொழிலாளர்கள் என்று இரண்டு பிரிவுகள் உள்ளன. இந்த இரண்டு பிரிவுகளுமே பயிற்சிகள், குறுங்கால பயிற்சிகள் என்று பயிற்சிகள் பெற்று நிறுவன ரீதியாக முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். நிறுவனங்களை பொறுத்தவரையில் உற்பத்தி அளவானது முன்னைய காலத்தை போல் அல்லாமல் இப்பொழுது மிகச் சிறப்பான கட்டுமானத்தையும் அவற்றிற்கான தொழில்நுட்ப உபகரணங்களையும் இணைத்து மிகச் சிறப்பாக முன்னேறி இருக்கின்றது. ஆகவே தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரம் என்பது டென்மார்க் என்கின்ற நாட்டில் இன்று சிறப்பாகவும் மகிழ்ச்சி தருவதாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை அவர்களுடைய சம்பளத்திற்கு மேலால் செலவில்லாத வகையில் முதியோர் இல்லங்கள், வைத்தியத்துறை, கல்வித்துறை, மலிவான போக்குவரத்து, மலிவான உணவு என்று அரச சேவைகள் இருப்பதனால் அவர்களுடைய சம்பளத்தை விட பல மடங்கு அதிகமான சேவையை அரசு ஒரு தாய் போல வழங்கி கொண்டிருக்கின்றது. இதனால் மேதினம் என்பதை எதற்காக கொண்டாட வேண்டும்? மேதினம் என்பதை மனிதனுடைய சம்பளத்திற்காக கொண்டாடக்கூடாது. மேதினம் என்பதை மனிதனுடைய ஆரோக்கிய வாழ்க்கையை இனி எப்படி சிறப்பாக்க முடியும் என்பதற்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதன் மூலம்தான் அதை கொண்டு வர முடியும். இரண்டாவது பெரிய முக்கியம், ஆரோக்கியமான வாழ்வு, உறுதியான பொதுத்துறை சேவை இரண்டும் இருந்தால் தொழிலாளர்கள் சம்பள உயர்விற்கு போராட வேண்டிய தேவை இல்லை.
இவை இரண்டும் இல்லாத பட்சத்தில் தொழிலாளர்கள் உழைக்கின்ற சம்பளத்தை இந்த துறைகளே ஒரே நாளில் உவிந்தெடுத்து விட்டும் சென்றுவிடும். CEPOS என்கின்ற ஐரோப்பிய சிந்தனை பிரிவு நடத்திய ஆய்வறிக்கை இதுவாகும். தொழிலாளர்களுடைய உண்மை சம்பளம் என்பது முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மை சம்பளம் என்றால் கைகளில் வாங்கும் தாழ் நாணயம் மட்டும் அல்ல, அந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற முறைமை மூலமாக சம்பளத்தை விட அதிக வசதிகள் அந்த அரசு ஏதோ ஒரு விதத்தில் வழங்கி கொண்டிருக்கின்றது. சிறந்த வீதிகள், வாகனங்களை எடுப்பது, வாழ்க்கையில் முன்னேறுவது, டிஜிட்டல் வாழ்க்கையை வாழ்வது என்று விரைவான முன்னேற்றங்களை எல்லாம் வழங்கி கொண்டு இருப்பதனால் தொழிலாளர் 1890இல் போராடிய போராட்டமும் தொழிலாளர்கள் சிவப்பு சட்டையை போட்டு கைகளை உயர்த்தி ஆர்ப்பாட்டம் செய்ததும் இன்று பொருந்தவே பொருந்தாது என்று கூறுகின்றார்கள். மேதின போராட்டம் வேறு, தொழிலாளர்களுடைய ஆரோக்கிய வாழ்க்கை வேறு. எனவே ஆரோக்கிய வாழ்க்கை குறித்த போராட்டங்களாக இவற்றை அமைக்க வேண்டும். இவற்றிற்கு போராட வேண்டிய தேவையும் இல்லை. சரியான முறையில் திட்டமிட்டால் அவற்றை செய்துவிடலாம். மே தினம் ஒரு நினைவு தினமாக மாறக்கூடிய சூழலே இருக்கின்றது. இப்படி மே தினத்தை மாற்றி போட்டிருக்கின்றார்கள். ஆனால் டென்மார்க் போன்ற நாடுகளில் இருக்கின்ற இந்த சிறந்த வசதியை பெரிய நாடுகளில் கடைபிடிக்க முடியாது. பெரிய நாடுகளில் சம்பளம் மிக குறைவாக இருக்கின்றது. இதனால் சம்பள உயர்வு போராட்டம் என்பது இன்றும் நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதையும் மாற்றியமைப்பதற்கு ஏற்ற வழிகளை காண வேண்டும் என்பது இன்றைய மே தின சிந்தனைகளில் வெளியாகிய பல்வேறுபட்ட செய்திகளிலே டென்மார்க்கில் இருந்து வெளியான மே தினம் என்பது அறத பழைய சிந்தனைகளை உள்ளடக்கி இருக்கின்றது. அது தன்னை நவீனமயப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த ஆய்வறிக்கை சிந்தையை தொடுவதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசை துறை. அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள்.